பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு நாம் நினைத்த செயல், நம் நினைத்த காரியம், நம்ம ஆசைப்பட்டது, நம்ம நினைச்ச வேலை கிடைக்கிறது, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகிறது, நம்ம என்னத்துக்காக ரொம்ப ஆசைப்பட்டோமோ அது நாற்பத்தி எட்டு நாட்களில் நடக்கிறதுக்கு மகா பெரியவா கொடுத்த ஒரு அருமையான ஸ்லோகனை பத்தி தான் சொல்ல போறோம். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை படிச்சிட்டிங்கன்னா தன்னால் உங்களுக்கு அந்த ஸ்லோகன் வந்துடும். நமக்குள்ள ஆயிரம் ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஆசையில் ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களோ, இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, ஆனால் அந்த வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்துலாம் நான் வெளியில் வரணும். இல்லை அந்த பிரச்சனையை நான் வந்து பிரச்சனையாக நினைக்கக்கூடாது, ரொம்ப எளிமையாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்கணும், எனக்கு எந்த ஒரு பாதகமும் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஸ்லோகனை சொல்ல ஆரம்பிங்க. எண்ணெயிலேருந்து ஆரம்பிக்கலாம். வியாழக்கிழமை ஆரம்பிங்க, இல்லை சனிக்கிழமை ஆரம்பிங்க. காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ஒரே ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ போட்டுட்டு இந்த ஸ்லோகனை மூணு முறை சொல்ல சொல்கிறாங்க பெரியவா. தினமும் நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லி முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் நிறைவேறும். அப்படி நிறைவேறலைன்னா அதற்குரிய வழி கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கை தான் இதில் மூலதனம். நீங்கள் நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிங்க, கண்டிப்பாக நடக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு அப்படின்னா பக்கத்தில் என்ன ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில சிவன் கோயில்லே ஆஞ்சநேயர் இருக்கலாம், பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயர் இருக்கலாம், இல்லை ஆஞ்சநேயர் கோயில்லையே இருக்கலாம். எந்த கோயிலில் ஆஞ்சநேயர் இருந்தாலும் நீங்கள் போய் கேளுங்க, நான் இந்த மாதிரி வடமாலை சாத்தணும், இல்லை வெற்றிலை மா, உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. வெற்றிலை மாலை சாத்தி ஒரு ஒரு பிரசாதம் அவங்க அவங்க கோயில்லையே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்களே வந்து என்ன பிரசாதம் செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பிரசாதம் வச்சு படைச்சி அங்கே எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாங்க. இதுதான் நீங்கள் செய்ய போகிறது. உங்கள் நீங்கள் நினைத்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும் செய்யுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால என்னால் நடுவில் விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அந்த நாட்களை மட்டும் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம். என்ன ஸ்லோகன்னு பார்த்துலாங்களா? அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவக்கிம் வதா ராமதூத கிருபா சிந்தோ மத் காரியம் சதாய பிரபு. ரெண்டு மூணு தடவை படித்தோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்துடும் இந்த ஸ்லோகன். இது மகா பெரியவா நமக்காக கொடுத்தது. நாம் எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த எளிமையான ஒரு ஸ்லோகன். கண்டிப்பாக எல்லாராலையுமே சொல்ல முடியும். நாலே நாலு வரி தான். ஒரு பத்து நிமிஷம் நமக்காக நம்ம ஒதுக்கி தினமும் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும்.
எல்லோருமே செய்யலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே இந்த ஸ்லோகனை சொல்லலாம். உங்கள் பிள்ளைகள் படிக்கிறதுக்காகன்னு செய்யலாம். நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியில் செய்யலாம். எல்லாருக்குமே ஒரு நல்லதொரு வாழ்க்கை இருக்குது. நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.